வணக்கம் மாணவர்களே. இக்காணொளியில் இ என்ற எழுத்தில் தொடங்கும் சொற்கள் சொல்லியங்களை வாசிப்போம். இலை, இஞ்சி, இரண்டு, இருவர், இடியப்பம், இட்டலி. இனிப்பு, இசை, இடர், இன்பம், இவள், இவர், இது, இங்கு, இரவு, இனிமை, இலந்தை, இரை, இலவம் பஞ்சு, இறை, இமை. இசைக்கருவி, இறைவன், இணை, இடை, இம்மை, இருமல். இனிய இசை, இரண்டு இலைகள், இனியா இகழ்ந்தாள், இறைவனை இறைஞ்சினான், இருவர் இருந்தார்கள், இலக்கியாவுக்கு இருமல். இரவு இக்கரையில் இசைக்கருவிகள் இசைத்தன. இந்திரன் இரப்போர்க்கு இட்டான். இரவெல்லாம் இமைக்காமல் இசையை ரசித்தான். இவற்றை நீங்கள் மீண்டும் வாசிப்பீர்களா?
இலை, இஞ்சி, இரண்டு, இருவர், இடியப்பம், இட்டலி. இனிப்பு, இசை, இடர், இன்பம், இவள், இவர், இது, இங்கு. இரவு, இனிமை, இலந்தை, இறை, இலவம்பஞ்சு, இறை, இமை.
இசைக்கருவி. இறைவன். இணை. இடை. இம்மை. இருமல். இனிய இசை. இரண்டு இலைகள். இனிய இகழ்ந்தாள். இறைவனை இறைஞ்சினான். இருவர் இருந்தார்கள். இலக்கியாவுக்கு இருமல். இரவு இக்கரையில் இசைக்கருவிகள் இசைத்தன. இந்திரன் இரப்போர்க்கு இட்டான். இரவெல்லாம் இமைக்காமல் இசையை இரசித்தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.